ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு ஒரு ப- பதினேழு வருஷம் காலமாக வந்துட்டு கார்பரேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா சவுதியில் வந்துட்டு ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அவ்வளோத்துக்குள்ள ஒரு இப்போ பார்த்தா ஒரே ஸ்ட்ரகிள், மன அழுத்தம் அந்த மாதிரி இருந்துட்டு இருந்தேன். இப்போ வந்து நான் வந்துட்டு இந்த கோல்டன் ஹவர்ஸ் பிப்ரவரி லாஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பண்ண ஆரம்பித்தேன். அன்னைக்கு பண்ண ஆரம்பிச்ச பிறகு தான் நான் வந்து ஒரு மனிதனாகவே மாற ஆரம்பித்தேன். ஏன்னா அது வரைக்கும் நான் வந்து அவ்வளோ கஷ்டங்கள் மனதுக்குள்ள ஏதோ ஒரு துக்கம் துயரம் அப்படி இருந்துகிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொல்லணும்னா நிறைய ஒரு நாள் ஃபுல்லாக சொல்லலாம். ஆனால் ஒரு சிம்பிளாக ஒரு மூணே பாயிண்ட் நான் சொல்லிடுறேன், சரிங்களா? ஆக்சுவலாக வந்துட்டு உங்களுக்கு ஒரு ப- இதை எடுத்த உடனே நம்ம செய்யும் போது பார்த்தீங்கன்னா என்னடா இது வித்தியாசமாக இருக்குது, நாலு மணிக்கு எந்திக்கணுமே அப்படின்னு தோணுச்சு. ஆனால் அது செய்ய செய்ய பா- பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு ஒரு நாலு மணிக்கு எந்திக்கிறதுனால அந்த டைம் வந்து எவ்வளோ சேவ் பண்ணலாம், நம்ம வந்து அதை எவ்வளோ சக்ஸஸாக கொண்டு போகலாம், நம்ம மனதளவுலையும் சரி, நம்ம உடல் ஆரோக்கியத்தை மெயின்டைன் பண்ணுறதுலையும் சரி, எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்ன வரைக்கும் குடும்பத்தில் நல்ல ஒற்றுமை. அது மாதிரி ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பார்த்தீங்கன்னா அவர் ரிலேஷன்ஷிப் அதுக்கு முன்னாடி ஒருத்தரையும் கான்டக்ட் பண்ணுறதே கிடையாது. எவ்வளோ வராங்க எவ்வளோ போகிறாங்க மாதிரி ஒரு மாதிரி போயிட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தேவை அவனே நம்மளை கான்டக்ட் பண்ணி கூப்பிடுறான் ஃப்ரெண்ட்ஸோட. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் ஹவர்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். இது வந்து எல்லாருக்கும் நன்மை தெரியும் சொல்கிறேன். இதை எல்லாரும் யூஸ் பண்ணி வாழ்க்கையில் முன்னேறணும்னு வேண்டிக்கிறேன். அது.